ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே நீ தோற்று கொண்டே இருந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது நீ கவலைப்படாதே நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய் என்ற மனதில் உறுதியை மட்டும் வை உன்னுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும் காலம் வந்துவிட்டது இனியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை தொற்று கொண்டே இருக்கிறோமே என்று ஒரு கூட நினைக்காதே உனக்கு வெற்றி வாய்ப்புகள் பல வந்து கொண்டே இருக்கின்றன வரிசையாக உன்னை சுற்றி உள்ளவர்களின் உன்னை முகத்தை நீ பார்த்திருப்பாய் அது அவர்களின் கரும வினை அவர்கள் மீது நீ கோபமோ எரிச்சலோ காட்டாதே புன்னகையுடன் விலகியே இரு இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது நான் சொல்கிறேன் உன்னை பெற்றெடுத்த தகப்பன் நான் சொல்கிறேன் உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு வினையின்படி கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து இருந்ததால்தான் இருந்ததால் அதனுடைய தாக்கம் இன்று வரை உன் மனதிலும் உனக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது நீ மாற்ற இனி எப்போதுமே என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்து வா அது உனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு தானாகவே அழைத்து வரும் அப்போது உன்னை தூக்கி நான் துடைத்து உனது துன்பங்களுக்கான நிவாரணத்தை நானே வழங்குகின்றேன் நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டு வந்திருப்பதால் தான் அவை அனைத்துமே இப்பொழுது செயலாக மாறி இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் உனக்கு வரிசையாக அழித்து கொண்டிருக்கின்றன இவை வரிசையாக ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை எல்லாம் சுலபமாக நொடி நீ கடந்து விடுவாய் கடந்தும் செல்லலாம் அதற்கு தேவை நீ செய்ய வேண்டியது என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரிப்புவதே என்னுடைய நாமத்தை உச்சரித்து பொறுமையாக நம்பிக்கையுடன் என்னை நம்புவது மட்டும்தான் உன்னுடைய கடமை மற்றது எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு நன்மை செய்து பழக்கப்பட்டவர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களால் செய்ய முடியாது தெரியுமா நன்மையை செய்து கொண்டிருப்பவர்கள் தீமை செய்ய ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார்கள் உறுதியான பக்தியால் அனைத்துமே உனக்கு கிட்டும் இனி உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சரியாகும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் இந்த அப்பாவின் வாக்கு உண்மையானது எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நீ எளிதாகவே கடந்து விடுவாய் என்னை மட்டும் நீ நம்பு உன் கூட நான் எப்பொழுதுமே இருப்பேன் நேர்மை ஒரு வரப்பிரசாதம் என்பதை நீ மறந்து விடாதே நேர்மைதான் எல்லோருக்குமே வேண்டும் நேர்மையோடு வாழ்ந்து பார் உனக்கு வர வேண்டியது வந்து சேரும் எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் அநீதியை நான் அளிப்பேன் நான் நான் என்று கூறுகிறாயே அர்ஜுனா நான் என்பது எது நான் தான் நீதான் நான் உன்னை இயக்குபவனும் நான் தான் என்பதை நீ தெரிந்து கொள் உனக்கு நடப்பது எல்லாமே என்னால் என்பதை தெரிந்து கொள் உனக்கு நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக நான் செய்கிறேன் என்பதை தெரிந்து கொள் எந்த பொருளையும் தீயிலிட்டால் முதலில் அது கருப்பாக ஆகும் பிறகு இன்னும் அக்னியுடன் போட்டால் நீற்று போகும் சுத்த வெளுப்பாக ஆகிவிடும் அப்புறம் தீயில் போட்டால் அது மாறாது அதுவே முடிவான நிலை இப்படி நீற்று போனதே திருநீறு நீரு பசுவம் எனப்படும் ஈஸ்வரன் மகா பஸ்பம் எல்லாம் அழிந்த பின்னும் இவற்றை அழித்துவிட்டு எஞ்சி நிற்கிற அழியாத சத்தியமான மகா தான் உதி அவன் பஸ்வமாக நீற்று வெளுத்து போனதற்கு முந்திய மாறுதல்தான் கருப்பு அதுதான் கரி நிலக்கரிதான் இவ்வுலக ஐஸ்வரியத்தில் இக்காலத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறது தெரியுமா எதுவும் தோன்றவும் இல்லை இங்கு எதுவும் இயங்கவும் இல்லை மறையவும் இல்லை புற உலகம் மாயைகளை நீக்கினால் உனக்கு உள்ளது உள்ளதுபடியே இருக்கிறது உங்கள் விவாதம் மௌனமாகவே இருக்கட்டும் மௌனத்தை விட சிறந்த விவாதம் ஏதுமே இருக்க முடியாது அவரவர் விரும்பிய பதிலை அவரை பெற்றுக்கொள்ள உங்கள் மௌனமே ஆக சிறந்த விவாதமாக இருக்கட்டும் நீங்கள் அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடுங்கள் உனது உள்ளத்தில் இருந்து வழிபடுங்கள் வழிபாட்டிற்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு நீ அழைப்பாயோ அதே அன்பும் அக்கறையுடனும் இயல்புடனுமே எனக்கு போதுமானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் இந்த அப்பாவை அழைப்பதற்கு எந்த ஒரு சிறந்த வழிமுறை என்பதும் நான் வைத்து கொள்ளவில்லை அன்பாக கூப்பிட்டால் போதும் நான் இருக்க பயமென்று உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விடுவேன் உன் மனதின் குழப்பத்தையும் உன் வாழ்வின் சரியான பாதைக்குமே நான் இவற்றையெல்லாம் தந்து கொண்டிருக்கிறேன் உன்னை முழு திருப்தி படுத்துவே நான் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் உன் மனம் சஞ்சலத்தில் இருக்கும்போது என்னுடைய உதியை எடுத்து பூசிக்கொண்டு பார் உன் மனம் தெளிவாகும் உனக்கு மா மருந்தே இதுதான் உன் மனம் உடனடியாகவே தெளிவடைந்துவிடும் உன் பார்வையே உனக்கான வெற்றி என்று தெரிந்து கொள் தன்னுடைய நிலை உணர்ந்து இன்ப துன்பங்களை சமநிலையில் எதிர்கொண்டு எதிர்பார்ப்பில்லாமல் வாழ்ந்து பாருங்கள் உங்கள் வாழ்வில் எதிர்பார்ப்பு இருந்தால் உங்கள் வாழ்க்கையே நிம்மதியில்லாமல் போகிவிடும் இன்று இப்போது இந்த நொடிதான் நமக்கு உள்ளது என்று சந்தோஷமாக வாழுங்கள் எதிர்பார்ப்பு இன்றி வாழ்ந்து பாருங்கள் நிம்மதி நிலைத்து இருக்கும் விடுந்த பின்பு நிலவு கண்ணுக்கு தெரிவதில்லை அதுபோல சிலருக்கு உயர்ந்த பின்பு உதவியவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள் புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள் அது இன்னொரு முறை நீங்கள் அவமானப்படாமல் இருக்க உங்களுக்கு கை கொடுக்கும் நேர்மை மிக அரிது அது உங்களிடம் இருந்தால் விடாமல் இருங்கள் ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை நீங்கள் வாழும் முறையில்தான் இருக்கிறது அன்பும் இனிமையும் உள்ளத்தில் இருந்தால் வாழ்வில் எங்கும் எப்போதும் எதிலும் மன நிறைவடைவீர்கள் நீங்கள் நாம் ஒருபோதும் நம்மை உணர்வதில்லை அடுத்தவரை திருத்துவதில் மிக கவனமாக இருக்கிறோம் மிக மிக குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள் பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று அடம்பிடிக்கிறார்கள் இந்த உலகத்தில் மிக பெரிய பிரச்சனை என்னவென்றால் தம்மை தாமே புரிந்து கொள்வதற்காக எதையும் கேட்பதில்லை பிறருக்கு நாம் பதில் அளிப்பதற்காகத்தான் கேட்கிறார்கள் அவர்களுக்கு என்ன பதிலை சொல்லலாம் என்று யோசிக்கிறார்கள் எந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு தெரிய வருகிறதோ அன்று முதல் பிறருடைய பாராட்டிற்கும் அவ மதிப்பிற்கும் எந்த ஒரு பேதமும் தெரிவதில்லை நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன் உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ கேட்கலாம் ஆனாலும் நான் உனது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் ஆகவே பிற பொருட்களின் மீது பிரயாச ஏதுமின்றி நான் உன்னை சந்திக்க வருவேன் உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள் நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ள அனைத்துமே உன் குருவாக தெரியும் நான் இல்லாத இடமாக எதுவுமே தெரியாது ஆண் மிக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உனக்கு கிட்டும் பின்னர் நீ என்னில் கலந்து விடுவாய் அந்நியம் என்றும் ஒன்று இல்லை என்ற உணர்வை நீ அனுபவிப்பாய் எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை அது முழுமையடையவதும் இல்லை ஆனால் எனது கடவுள் அளிப்பதோ காலம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது எனது கடவுளே எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார் ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள் நான் கூறுவதன் பொருளை நீ உணர்ந்து கொண்டாயா கடவுள் எல்லாவற்றையுமே எனக்கு கொடுத்திருக்கிறார் அவரிடமிருந்து நான் எல்லாவற்றையுமே வாங்கியிருக்கிறேன் ஆனால் என்னிடம் உள்ளவர்களோ எனக்கு கொடு எனக்கு கொடு என்று என் மீது பொறாமைப்படுகிறார்கள் அவர்களை எப்போதுமே தூரத்தில் வைத்து நீ நீ இப்போது உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் பதற்றத்துடனும் இருக்கின்றாய் வீணான கவலைகளை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய் உன் மனமானது உன் இதயமானது துடித்துடிப்புடன் காணப்படுகிறது ஏன் எதற்காக வீணாக எதற்காக இந்த கவலை ஏன் இந்த குழப்பம் எதற்காக இந்த பதற்றம் ஏன் இந்த துடித்துடிப்பு நீ முதலில் அனைத்தையுமே விட்டுவிடு உன் வேலைகளை பார்த்து போகிற போக்கிலேயே போய்க் கொண்டிரு எதையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே அதை முதலில் மறப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் உன்னுடைய மனம் அதிலேயே லைத்து இல்லாமல் வேறு பக்கம் திருப்பு அப்போதுதான் அவற்றை பற்றி எண்ணம் உன் மனதில் இழுக்காமல் இருக்கும் நான் உனக்காக அவதரித்தவன் நான் நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு நான் இங்கே இருக்கிறேன் தயவு செய்து தயவுசெய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாய் நான் வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தன என்று கொஞ்சம் திரும்பிப்பார் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று ஒரு நொடியில் நீ நினைத்து விட்டாய் உன் அப்பா உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டுவிடுவேன் என்று நினைக்கிறாயா உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விட மாட்டேன் நான் உனக்குள்ளே நீக்கம் நிறைந்திருக்கிறேன் நிறைந்திருக்கிறேன் என் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்தி விட முடியாது தெரிந்து கொள் எந்த துன்பமும் உன் அருகில் கூட வர பயப்படும் நான் இருக்கிறேன் நீ பயப்படாதே உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாமே சிறு சிறு வகைதான் பயப்படாதே பெரிதாக ஒன்றையும் நான் கொடுக்க மாட்டேன் கொஞ்சமாவது உனக்கு பக்குவம் வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் கொடுத்தேன் சின்ன பிரச்சனையை பெரிதாக பார்க்காதே மனதில் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதே உன்னை நீயே பதற்றப்பட வைக்காதே வீணான கவலைப்பட்டு உன் உடம்பை நீ வீணடிக்காதே உன் இதயம் சீராக துடிக்க வேண்டும் அப்பொழுதுதான் நீயும் நன்றாக இருப்பாய் எப்படி என் வேண்டுகோள்கள் அனைத்தையும் இப்படி நிறைவேறியது என விரைவிலேயே நீ ஆச்சரியப்பட போடுகிறாய் கவலைப்படாதே குழந்தையே என் கண்ணிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய் அதனால் நீ கவலையை விடு என்னுடைய கண்ணின் ஒளி உன் மீது இருக்கிறது என் பார்வை முழுவதுமாகவே உன் மீது மட்டும்தான் இருக்கிறது என்னை மீறி எதுவுமே உனக்கு நடக்காது பயப்படாமல் தைரியமாக இரு சந்தோஷமாகவே வைத்துக்கொள்